தொண்டாமுத்தூர் துணை மின் நிலையம் தொண்டாமுத்தூர், தீனம்பாளையம், உலியம்பாளையம், தாளியூர், கெம்பனூர், முத்திப்பாளையம், கலிக்நாயக்கன்பாளையம், பூச்சியூர், புதுப்பாளையம், குளத்துப்பாளையம் மற்றும் மேற்கு சித்திரை சாவடி. தேவராயபுரம் துணை மின் நிலையம் தேவராயபுரம், போளுவாம்பட்டி, தென்னமநல்லூர், விராலியூர், நரசிபுரம், ஜேஎன் பாளையம், காளியண்ணன்புதூர், புத்தூர், கொண்டையம்பாளையம் மற்றும் தென்றல் நகர். கவுண்டம்பாளையம் துணை மின் நிலையம் Nallampalayam feeder housing unit, AR Nagar, Thamarai Nagar, ஓட்டுநர் colony, Chamundeswari Nagar, Suguna Nagar, union road, Ashok Nagar, Murugan Nagar, Bharathi Nagar, Dayal வீதி, தீயணைப்பு நிலையம், Nallampalayam road, TVS Nagar road, Gem Nagar, Om Nagar, Amirtha Nagar, Ganesh layout, Sabari garden, Ranga layout மற்றும் மணியக்காரம்பாளையம் பகுதிகள். Saibaba colony feeder, Indira Nagar, Kaveri Nagar, Jeeva Nagar, Kamaraj வீதி, KK Pudur 6வது வீதி, state bank colony, Krishna Nagar, Ganapathi layout, KG layout, Giri Nagar, Devi Nagar, Ammasai Konar வீதி, கிருஷ்ணம்மாள் வீதி, NRG வீதி, சின்னம்மாள் வீதி, NRG வீதி மற்றும் சின்னம்மாள் வீதி. Idaiyarpalayam feeder, PND colony, EB colony, Poompuhar Nagar, TVS Nagar, Arun Nagar, Annai Amirthananda Nagar, Ramalakshmi Nagar, Valli Nagar, Siva Nagar மற்றும் தட்சன் தோட்டம். Cheran Nagar feeder, Cheran Nagar, ITI Nagar, Thendral Nagar, Saravana Nagar, Balan Nagar, Lakshmi Nagar, railway men's colony, Ranga Majestic, Ramakrishna Nagar மற்றும் கவுண்டம்பாளையம் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையம். Lenin Nagar feeder, Suppathal layout, Shastri வீதி, மருதக்குட்டி லேஅவுட், சம்பத் வீதி, பெரியார் வீதி, வஉசி வீதி, CG layout, Nedunchezhiyan வீதி மற்றும் தெய்வநாயகி நகர். சங்கனூர் பீடர், புதுத்தோட்டம், கண்ணப்பன் நகர், பெரியார் வீதி மற்றும் கருப்பநாயக்கன் கோவில் வீதி.